சார், இந்த படிப்புன்னு ஒரு விஷயத்தை பற்றி பேசினாலே கலாம் சார் யாருமே மறக்க முடியாது. அவர் கூட நீங்கள் கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் வரைக்கும் பயணப்பட்டிருக்கீங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடைப்பட்ட அந்த கான்வர்சேஷன் எப்படி சார் இருக்கும்?
அவர் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், education is a power, education gives you courage and courage makes you the great. இது வந்து எனக்கு உள்ள பதிஞ்சிருச்சு.
இந்த எஜுகேஷன் சிஸ்டம் இருக்குல்ல சார், இப்போ எக்ஸிஸ்டிங்ல இது சரியா இருக்கா சரியா இல்லையா?
இந்த சிஸ்டத்தை வேகமாக மாற்றணும்.
அதாவது சரி இல்லை. அப்போ
சரியில்லை, ஸ்கூலுக்கு போ, காலேஜுக்கு போ, மனப்பாடம் பண்ணு, மார்க் வாங்கு, கோல்டு மெடல் வாங்கு, எக்ஸாமுக்கு போ, மனப்பாடம் பண்ணு, மார்க் வாங்கு, ஜாபுக்கு போ. இது என்னங்க சிஸ்டம்?
உண்மையிலேயே குலக்கல்வியை இந்த புதிய கல்விக் கொள்கை வலியுறுத்துதான்.
அவங்க இமேஜின், நீ படி, படிச்சுட்டு சொல்லு.
அவங்க என்னன்னா அந்த வார்த்தை உள்ள வரல, ஆனா BJP கவர்மெண்ட் இதை தான் பண்றதா அடிச்சு சொல்றாங்க.
இந்த new education policy வந்து BJP யுடைய வேதாந்த சித்தாந்தம் இல்லை, நாட்டு சித்தாந்தம்.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம ஷோவில் ஒரு ஜட்ஜி கிட்ட பல விஷயங்களை கேட்க போகிறோம். இவரை ஜட்ஜுன்னு அடையாளப்படுத்துறது அவருக்கே ஒப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தன்னை ஒரு கல்வியாளர் தான் சொல்கிறாருங்க. இந்த அரசில் இருக்க போஸ்டிங் அப்படின்றது சில வருஷங்கள் வரைக்கும் தான். ரிட்டையர்மெண்ட் ஏஜ் ஒன்று வந்துடும், அதுக்கப்புறம் போயிடுவாங்க. ஆனால் அந்த கல்வி சார்ந்த சர்வீஸ் இருக்குல்ல, அதை பண்ணுறது ரொம்ப உன்னதமான மனிதர்கள் தான். வெகு சிலர் மட்டும்தான். அதில் முக்கியமான நபர் தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க, டாக்டர் பி ராமசுவாமி. ராமசுவாமி தமிழ்நாடு பிரிக்க முடியாது. இவர் இந்த பக்கம் இருந்தாலும் மக்களுக்கு எதனா நல்லது பண்ணணுன்ட்டு கல்வி சார்ந்து முன்னோக்கி போய்கிட்டு இருக்காரு. இந்த சாமானியருக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கோர்ட்டுக்கு போவோம். அது வந்து எம்பி எம்எல்ஏக்கு எதனா ப்ராப்ளம் அப்படின்னா அவங்க போகிறதுக்கு ஒரு தனி கோர்ட் இருக்குது. அதோட ஜட்ஜாக இருக்காருன்னா சாதாரண நபர் இவர் கிடையாதுங்க. இந்த நேஷனல் லோக் அதாலத் கோர்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதோட ஜட்ஜு தான் இவர். இந்த பிரதமர் அவர்களுக்கு ஆலோசனை வழங்குறதுக்காகவே இருபத்தைந்து பேர் கொண்ட குழு ஒன்று இருக்குது. அந்த குழுவில் மிக பிரதான இடத்துல இருக்கிறதும் none other than நம்ம ராமசுவாமி சார் அவர் தான். இவரை பற்றி சொல்லணும்னா அதுக்கு ஒரு தனி எபிசோடு போடணுங்க. அது பாட்டு பட்டியல் பெருசாக போயிட்டே இருக்கும். நிகழ்ச்சியில் போயிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். Thank you. நல்லா இருக்கு.
ஒரு தமிழராக இருந்து சென்ட்ரலில் போய் அடித்து நவுத்திட்டு இருக்கிறலாம் பார்க்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
Thank you, thank you, thank you so much.
வாழ்த்துக்கள் முதல்ல அதுக்கு எனக்கு.
Thank
sir, இந்த சிவகங்கையில் பிறந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் உங்களுக்கு ஆரம்பிக்குது. லயோலா போகிறீங்க, அங்கே நல்லா அடித்து பிடிச்சி பெஸ்ட் ஸ்டூடெண்ட்னு சொல்லிட்டு வெளியே வரீங்க. அங்கேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அங்கேயும் போகிறீங்க, அடித்து நகர்த்துறீங்க. போகிற இடம் எல்லாத்துலேயுமே கோல்டு மெடல் எக்கனாமிக்ஸ்லாம். இதெல்லாம் என்னென்னு தெரியல எங்களுக்கு. நூற்று கணக்கில் ஐஏஎஸ் அண்ட் ஐபிஎஸ் உருவாக்கி இருக்கீங்க. இது அதை விட பெரிய சாதனையாக பார்க்குறோம். ஒரு நீதிபதி எப்படி சார் கல்வியாளராக மாறி இருக்காரு? அந்த காம்பினேஷனே புதுசாக இருக்கு.
you, thank you so much. நான் two thousand two judicial batch Delhi cadre. Two thousand ஃபோர்டீனுக்கு அப்புறம் மோடிஜி பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் நான் வந்து அதை ஷார்ட் ரிசைன் பண்ணுறேன். ரிசைன் பண்ணிட்டு நான் நான் ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய பேக்ரவுண்டில் இருந்து வேலை செஞ்சிட்ருப்பேன் எப்போதுமே. ரிசைன் பண்ணிவிட்டு உள்ளே வர்றேன், ஆர்எஸ்எஸ்க்குள்ளே வர்றேன். ஒரு சுயம் சேவக்காகவும் பிரக்யா பிரவாவில் ஒரு கோர் கமிட்டி மெம்பராக உள்ளே வர்றேன். வரும்பொழுது எனக்கு முதல் முதலாக ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் மூலமாகவும் ஆர்எஸ்எஸ் மூலமாகவும் எனக்கு ஒரு யூனிவர்சிட்டியை யங்கஸ்ட் வைஸ் சான்சலர் அனுப்புகிறாங்க என்னை ஹிமாச்சலில், ஷிம்லா யூனிவர்சிட்டின்னு சொல்லி. அது மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்.
ஓகே.
இது காரணம் கூட சொல்லலாம். கேட்டால் நான் நான் லா படிக்கும் பொழுதே ஆர்டிக்கல் எழுதுவேன், ஜேர்னல் எழுதுவேன், எழுத்தாளர் நான் ரொம்ப பயங்கரமாக எழுதுவேன்.
ஓ ம்
கிட்டத்தட்ட என் வயசுக்கு மீறிய புக்கள் இருக்குது, நாற்பத்தி ஏழு புக்கள் இருக்குது இது வரைக்கும். நீங்கள் என்னுடைய கவர்மெண்ட் சம்பளத்தை விட என் புக்கில் வர்ற பணம் வருது வருமானம் அதிகம்.
வருமானம் அதிகம். ஓகே.
ஸோ அதனால் வந்து அமேசானில் பார்த்தீங்கன்னா நம்ம புக் தான் லார்ஜஸ்ட் செல்லிங் புக். இப்போ ஐஏஎஸில் வந்து ஜுடிஷியரியில் வந்து ஒரு புக் இருக்குது, எஸ்ஐ. எஸ்ஐ பேப்பர் இல்லாமல் யாரும் பாஸ் பண்ண முடியாது. ஜுடிஷியல் எக்ஸாம் இருந்தாலும் சரி, ஐஏஎஸ் எக்ஸாம் இருந்தாலும் சரி, ஐஎஃப்எஸ் எக்ஸாம் இருந்தாலும் சரி, அந்த புக்கில் எஸ்ஏ புக்கு நம்ம தான் இந்தியாவில் நம்பர் ஒன்.
ஓ சூப்பர்.
பிரபாத் பப்ளிகேஷன் சொல்லி ஒரு finest publication, Radha father of education Radhakrishnan வந்து எழுதின புக் அது. அதனுடைய புக்கு நம்ம எழுதி இன்றைக்கி லார்ஜஸ்ட் செல்லிங் ஆஃப் இந்தியா அந்த புக்கு தான்.
அந்த புக்கு தான்.
அந்த புக்கை அவங்க படித்து தான் ஆகணும். அப்புறம் மூணு சீஃப் செக்ரட்டரி சேர்ந்து மூணு வைஸ் சான்சலர் சேர்ந்து நாங்கள் ஒரு புக் வெளியிட்டோம். அதனால் அந்த முதல் writer how to face I A S interview அப்படின்னு சொல்லி அது ரொம்ப ஹிட். ஸோ மாதிரி ஒரு நாற்பத்தி ஏழு ஹிட் புக்ஸ் கொடுத்துருக்கோம் அது வரைக்கும்.
பா, அதான் முதல்லயே சொன்னேன், உங்களை பற்றி பேசுறது வந்து அது ஒரு எபிசோடு போடணுன்ட்டு. இப்போ எழுத்தாளர்ன்ற புது பரிமாணமும் வெளியே வந்திருக்கு சார்.
இல்லை, நீங்கள் வந்து இது அகடமிக்ஸ் கேட்டதுனால எப்படி ஒரு லாலேருந்து அகாடமி, அகடமிக்ஸ் வந்து ரைட்டிங் முக்கியம், ரீடிங் முக்கியம், புக்ஸ் முக்கியம்.
ஓ எஸ்.
என்ன then you your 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 to be call as a professor. So அது ப்ளஸ் என்னுடைய பிஹெச்டி. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அதை படிச்சுட்டே இருப்பேன். லா போயிட்டுருக்கும், ஜுடிஷியல் ஆஃபீஸராக இருப்பேன், லா படிச்சுட்டே இருப்பேன். இப்போ கூட I always read, I keep writing articles.
கேட்டால் அம்பேத்கர் சார் பற்றி சொல்கிறப்போ ஒன்று சொல்லுவாங்க, பேய் மாதிரி படிச்சு தான் அந்த அளவுக்கு போனாருன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு வரிசையில் உங்களை வச்சு பார்க்கலாம் போல இருக்கு, பேய் மாதிரி படிச்சிருக்கீங்க.
ஆமாம், எஜுகேஷன் வந்து நமக்கு ஒரு பெரிய ஆயுதம்.
கண்டிப்பாக சார்
அதனால தான் இன்றைக்கி எஜுகேஷன் பாலிசியை பற்றி பேசணும்.
இருக்கு, அதை பற்றி நிறைய புயல்கள் கிளம்புறதுக்கு இருக்கு இன்டர்வியூலேயே. சார், இந்த படிப்புன்னு ஒரு விஷயத்தை பற்றி பேசினாலே கலாம் சார் யாருமே மறக்க முடியாது. கல்வி மூலமாகவே இந்தியாவை வல்லரசாக மாற்றி காட்டணும்னு சொல்லிட்டு பல பேர் கனவு கண்டாலும் அதில் உன்னத கனவு ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது சார் தான். அவர் கூட நீங்கள் கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் வரைக்கும் பயணப்பட்டிருக்கீங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடைப்பட்ட அந்த கான்வர்சேஷன் எப்படி சார் இருக்கும்? இந்த கல்வி சார்ந்து என்னென்ன பேசுவீங்க?
இல்லை, அவரை பார்த்ததே ஒரு புரட்சி. எப்படின்னு கேட்டால், அவருடைய அண்ணனுடைய பையன் சலீம் ஒரு பையன் இருக்கார். அவர் அவர் படிக்கிற டெல்லி வர்றாரு, ஐஏஎஸ் படிக்கிறதுக்கு. நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணுறாரு, நமக்கு தெரியாமல் அவர் ஜாயின் பண்ணுறாரு. அப்போ நம்ம வந்து குளிர் அங்கே கோல்டு டெல்லியில். சிக்ஸ் ஓ கிளாக் என் லெக்சர் ஆரம்பிப்பேன். ஏன்னா எனக்கு டென் ஓ கிளாக் கோர்ட், எனக்கு சிக்ஸ் டு எயிட் நான் லெக்சர் கொடுப்பேன். அப்போது திடு திடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கண் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு பேர் நிற்கிறாங்க எல்லா இடத்துலையும். ஸோ நமக்கு ஆச்சரியம் போச்சு, யாராவது அட்மிஷன் வாங்கியிருப்பாங்களோ இருக்கு அப்படின்னு உள்ள போகிறேன். அந்த பையன் அங்கே அட்மிஷன் போட்டு நம்ம லெக்சர் ஹால் வரக்கு லேட் ஆயிடுச்சு. நான் ஆறு மணி ஷார்ப்பாக I lock the door, everything closed. அந்த பையன் three minutes late, two minutes late, but gate is closed. So அந்த பையன் திரும்ப வீட்டுக்கு போகிறாப்புல ராஷ்டிரபதி பவன். அப்போ கலாம் சார் கேட்குறாங்க, நீ எதுக்கு கிளாஸ் நீ அட்டன் பண்ணலன்னு சொல்லி. இல்லை, நான் டூ மினிட்ஸ் நான் லேட்டு, என்னை வந்து டிபார் பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட மனிதன் யாரா அந்த அப்படின்னு கேட்கும்போது டாக்டர் ராமசாமி நோட்டீஸ் பண்ணுறாரு.
நீங்கள் தான் சார்.
ஆமாம். அப்போ எனக்கு ஃபோன் வருது, ஒரு ஒரு கோர்ட்லேருந்து வர ஈவினிங் ஃபோன் வருது மாதிரி பிரசிடென்ட் ராஷ்டிரபதி பவன் வந்து உங்களை கூப்பிட்றாங்க, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும் உங்களோட பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லி. நம்ம நம்மகிட்ட என்ன பிரேக்ஃபாஸ்ட், நம்ம நம்ம டிப்ளமேட்டா அப்படின்னு. ஸோ திரும்ப நான் ஃபோன் அடித்து அதே நம்பரில் கேட்குறேன், எதுக்காக என்னை கூப்பிட்ருக்கான்னு. அப்போ அந்த ஸ்டோரி சொன்னாங்க. ஸோ you want அப்போ அது வந்து ஆரம்பிக்குது எங்களோட உணர்வு உறவு.
மொதல் சந்திப்பே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்திருக்கு.
ஆமாம். அந்த உறவை பார்த்தீங்கன்னா ரொம்ப டியர் ஃப்ரெண்ட் உறவாயிடுச்சு. வாக்கிங் ஒன்றா போவோம், சாப்பிடுவோம். ரொம்ப அவர் கல்வியை பற்றி பேசாத நாளே இல்லை. அவர் ஒரு writer, great writer, great writer.
ஆமாம், கண்டிப்பாக. ம்,
Wings of Fire ஒரு புக்கு வந்து அப்படியே மா மா மாற்றம் ஏற்பட்டது.
செம செல்லிங் ஆச்சு சார்.
பெரிய ரைட்டர் அவர். பார்த்தீங்கன்னா அவருடைய ஆஃபீஸில் மூணு நாலு அஞ்சு பேர் உட்காந்து எழுதிட்டு உட்காந்துருப்பாங்க. சில ஐடியா வரும் பொழுதெல்லாம். லேட் நைட் திங்கர், பயங்கர ரைட்டர். அவருடைய ஸ்பீச் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபயரிங்காக இருக்கும், எல்லாமே ஹை ப்ரிப்பரேஷன் ஸ்பீச்.
அதாவது ஸ்டேஜில் பேசுறதே தான் உங்ககிட்டயும் பேசுவார், அப்படிதான் இருக்கும்.
ஆமாம், திங்க் நாட்டை பற்றி திங்க் பண்ணுவார். அவர் தேசபக்தர், எப்போ பார்த்தாலும் நாட்டை பற்றி திங்க் பண்ணுவார். நம்மளோட ஐடியா கேட்டு இருப்பார், இதை பற்றி நினைக்கிறீங்க, இதை பற்றி. You have to be prepared, be prepared every time, be prepared. Is innovative man. அவர் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், education is a power, education gives you courage and courage makes you the great. இது வந்து எனக்கு உள்ளே பதிஞ்சிருச்சு அவர். அது உண்மைதான். ஏன்னா நான் ஒரு வில்லேஜுக்காரன் பையன், வில்லேஜுக்காரன் வில்லேஜுக்காரன் மேக்ஸிமம் ரொம்ப கரேஜாக இருப்பானுங்க. ஏன்னா பாம்பை கையில் பிடிச்சவனுங்க, எனக்கு கத்தறுத்து கருணாரத்துக்கு போய் கைனா பெரிய அடிச்சிடும். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை இல்லை அதனால் ஆமாம்.
நம்மளுக்கு அனுபவம் இருக்குது அதில். ம்,
ஸோ அதனால் கலாம் சொல்லி உண்மைதான் இது. Education is power, அந்த education is courage, and courage makes you the great. So education is the power of what? Power of knowledge, power of wisdom. இதான் நம்ம நியூ எஜுகேஷன் பாலிசியை பற்றி நீங்கள் பேச போகிறோம்.
ஓகே, புக்கை பற்றி இவ்வளோ சொல்லிட்டீங்க சார். பொதுவாக புத்தகவாசிகள் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, என்ன நீ தலை குனிஞ்சு பார்த்தனா உன்னை நான் தலை நிமிர்ந்து நடக்க வைப்பேன், இப்படிக்கு புத்தகம்னு போட்டிருப்பாங்க சார். இது கலாம் சார் வாழ்க்கையிலேருந்து நாங்கள் தெரிஞ்சிக்க முடியுது இந்த ஒரு விஷயத்தையும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷனோட அறிவை ஷார்ப்பாக்கிறதுல புத்தகங்கள் வாசிப்பு அப்படின்றது எந்த அளவு பங்களிப்பு செலுத்துது?
வெரி ஷார், ரொம்ப ரொம்ப டூ மச். என்னுடைய பெஸ்ட் நண்பரே புக்ஸ் தான். ஒரு புக்ஸுக்காகவே ஒரு எயிட்டி லேக்ஸ் ஃப்ளாட் வாங்கி வச்சுருக்கேன் டெல்லியில்.
நீங்கள் எண்பது லட்சத்துக்கா?
ஆமாம் ஆமாம், ஒன்லி புக்ஸுக்கு புக்ஸ் தான்.
ஐயோ
அந்த புக்ஸ் எப்படி கேட்டால் கலாம் சார் அடிக்கடி சொல்லுவார், பத்தாம் கிளாஸ் புக் வச்சிருக்கியா அப்படின்னு கேட்பார். சும்மா சிரிச்சுட்டு பேசும்போது நான் வச்சிருக்கேன்னு சொல்லுவார் அவர். நான் ஆறாம் கிளாஸ் புக்கே வச்சுருக்கேன். அவர் ஆச்சரியப்படுவார், என்ன ஆறாம் கிளாஸ் புக் வச்சிருக்கியா, எப்படி ஸ்டோர் பண்ணுற? அப்போ I got one flat only for books.
பா, எண்பது லட்சத்துக்கு ஒரு பிளாட் வாங்கி புக்கை மெயின்டைன் பண்ணுற ஒரே ஆள் நீங்கள் தான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் பத்தாம் கிளாஸ் புக் கேட்பார், ஆறாம் கிளாஸ் புக்கே வச்சுருக்கோமே.
ஓகே, அதாவது ஸ்கூல் லைஃப்பில் இருந்து என்னென்னலாம் இங்கே படிச்சீங்களோ அது எல்லாத்தையும் அப்படியே கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப என்னை பொறுத்தவரை நம்ம படித்து வர்றோம் பார்த்தீங்களா, எந்த ஸ்கூலில் வர்றோம், எந்த ஃபேமிலியில் வர்றோம், யார் உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் புக் தானே.
ஓ, இது புதுசாக இருக்குது சார் சார் எங்களுக்கு. கண்டிப்பாக சார், நீங்கள் சொல்கிறப்ப எங்களுக்கு நான் பத்து புக்கை சேர்த்து படிக்கணும் தான் தோணுது. இப்போ மட்டும் கலாம் சார் உயிரோடு இருந்திருந்தார் அப்படின்னா, வயதும் ஒரு இருபது வயசு கம்மியாக இருக்குன்னு ஒரு கற்பனைக்கு சொல்கிறேன் வச்சுக்கோங்களேன், அவர் இந்த புதிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பு எதிர்த்திருப்பாரா?
ஆ அவர்.
எதை வச்சு சொல்கிறீங்க?
ஏன்னா அவர் வந்து தேசிய சிந்தனைக்காரர். நாடு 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 தான் என் உயிர். அவன் இந்த இந்த new education policy நாட்டை பற்றி தானே பேசுது. ஒரு பாயிண்ட் ஒரு பர்சன்ட் கூட தப்பு இருந்தால் நான் மட்டும் சும்மா விட்டுருப்பேனா? இதே ஆனரபிள் பிரைம் மினிஸ்டருக்கு எழுதியிருப்பேன்ல. எனக்கு ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் ஒரு கலாம் மாதிரி தான் வரும். நாடு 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 என் வாழ்க்கை, தேசம் என் வாழ்க்கை.
சரி, நம்ம அதை பற்றி தெளிவாக பேசுறதுக்கு முன்னாடி ஓப்பனாக ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்டுடுறேன். நாடு நாடுன்னு சொல்கிறோம்ல சார், இந்த புதிய கல்விக் கொள்கை மட்டும் ஒட்டு மொத்தமாக இந்த மாநிலம் அந்த மாநிலம் தவிர்த்து இல்லாமல் இந்தியாவோட எல்லா மாநிலங்களையும் இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களால் அஷூரன்ஸ் கொடுக்க முடியுமா இந்தியா வல்லரசு ஆகிடும்ட்டு?
Three thousand percent, not hundred percent, three thousand percent.
Three thousand percent எத்தனை வருஷத்துக்குள்ள?
Ten years, ten years, ten years phase one. ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்ச் வெளில வருவாங்க இல்லையா, அப்போ இம்பேக்ட் தெரிஞ்சிடும், அதில் ஃபீட்பேக் தெரியும், அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணணும்.
ஆனால் அதுக்கே பத்து வருஷம் ஆகும்.
அப்போ பேட்ச் வெளில வரணும்ல.
Okay okay okay.
Immediate impact வந்து உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஆகும். Only five years immediate impact.
ஆனால் கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கு.
ஏங்க இது ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு அப்புறம் எந்த அரசியல் வந்தாலும் சரி, மோடி அரசியல் விட்டுருங்க, எந்த ஆட்சி வந்தாலும் சரி, இதை மாற்ற முடியாது.
பார்க்கலாம் சார். ஏன்னா இப்போ நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, அதான் பாஜக இருக்காங்க, அதனால இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஓப்பனாக விட்டுட்டீங்க.
இல்லை எனக்கு இன்னும் டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் கவர்மெண்ட் வேலை இருக்குல்ல, அப்போ நான் இதை பார்ப்பேன்ல.
ஓகே ஓகே
தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நான் இருப்பேன்ல அட்லீஸ்ட் இந்த அரசு பணியில்.
ஓகே, நாங்களும் சேர்ந்தே பார்க்குறோம் சார்.
அப்போ நான் பார்ப்பேன்ல இது. நீங்கள் சேர்ந்து பார்க்க, நீங்கள் யங் மேன் தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இந்த புதிய கல்விக் கொள்கை சார்ந்து நம்ம பேசணும் அப்படின்னா அதோட ஆரம்ப புள்ளிக்கு முதல்ல போயிட்டு வந்துடலாம் சார். ஒரு டீமை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறாங்க எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாலில். இது போல் நம்ம நாடு கல்வியில் வல்லரசு ஆகணும், இதேமாதிரி உங்கள் கையில் தான் அந்த பொறுப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீமை ஃபார்ம் பண்ணி அதோட ஹெட்டாக பார்த்தீங்கன்னா திரு கஸ்தூரி ரங்கன் அவர்கள் நியமிக்கிறாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்வியாளர் கிடையாது, இஸ்ரோவோட முன்னாள் தலைவர் அவர் தான். கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு குழுவுக்கு எதுக்காக இஸ்ரோவோட முன்னாள் தலைமை தேவைப்பட்டிருக்கு?
கலாம் வந்து கல்வியாளர் இல்லை, அவர் ஒரு சயின்டிஸ்ட்.
கண்டிப்பா
அவர் கல்வியாளராக உருவாக்குனார் அவரே.
எஸ்.
அது மாதிரி தான் Kasturirangan.
O
Kasturirangan good writer, good great speaker, great reader. அவர் பெரிய கல்வியாளர், அவர் கிரேட் திங்கர், தேசத்துக்காக திங்க் பண்ணுறவர். இதே மாதிரி தான் அவர் ஒரு சயின்டிஸ்ட் இல்லையா? So all most of the scientist they have broad thinking. அவங்க வந்து ஒன்லி சயின்ஸ், நியூக்ளியர் இன்சைட்டை மட்டும் படிக்க மாட்டாங்க. அவங்க பெரிய பவர்ஃபுல் திங்கர்ஸ். இப்போ ஜுடிஷியரி எடுத்துக்கிறீங்களே, ஜுடிஷியங்கிறது லா மட்டும் படிக்க மாட்டோம், எல்லாம் படிப்போம்.
ஓகே,
சோஷியாலஜி, சைக்காலஜி, எக்கனாமிக்ஸ், பொலிட்டிக்கல், இலக்கணம், லிட்ரேச்சர் எல்லாம் படிப்போம்.
இந்த இலக்கியம் இலக்கணம் அதுவும் ஆ
அது அந்த சட்டங்கிறது அந்த சட்டத்தை அந்த செக்ஷன் மட்டும் தான் யூஸாக இருக்குது. அந்த செக்ஷனை யூஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கிரிட்டிக்கல் திங்கிங் வேணும்ல.
அதுக்காக தான் கஸ்தூரி ரங்கன் அவர்களை அந்த ஒரு பொசிஷனுக்கு அவர் கரெக்டான பர்சன் நினைக்கிறீங்களா?
அதுக்கு அது கஸ்தூரிரங்கனை வந்து உருவாக்குனது.
அவரை விட மோர் தென் எஃபிஷியன்டான.
Is upright. இல்லை, அவர் கீழே வந்து ஒரு பன்னெண்டு ஸ்பெஷலிஸ்ட் போட்டாங்கல்ல, அவர் கிரேட் பீப்புள்.
ஓகே,
இப்போ நான் யூஜிசியில் எக்ஸ்பர்ட் கமிட்டி மெம்பராக இருக்கேன். யூஜிசியுடைய சேர்மன் வந்து ஒரு ப்ரொஃபஸர். பட் அவருக்கு கீழே அங்கே பதினஞ்சு பேர் இருக்கும் பார்த்தீங்களா. அவரும் யார்? அந்த தொழில் அந்த துறையில் அவங்க பெஸ்ட்.
நாங்களாம் சேர்ந்து இன்புட் கொடுக்குறோம்ல.
ஸோ இந்த கொஸ்டினுக்கான பதில் தெளிவாக வந்துருச்சு.
ஆமாம், is apt person, apt in integrity, apt in ethics, apt in national thinking, apt in தேச திங்கிங்.
இதுக்காக தான் கஸ்தூரி ரங்கனை நியமிச்சது. ஆக்சுவலாக பாஜக ஆதரவாளர்களாக இருக்கட்டும், பாஜகவில் இருக்கவங்களா இருக்கட்டும், ஒரு சில கல்வியாளர்களாக இருக்கட்டும், இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கல்வியாளர் அப்படின்ற ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா தேசிய மையம் தான், தேசத்தோட நலன் தான், சர்வதேச அளவில் இந்தியாவை தலைநிமிர வைக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எங்கே தொட்டாலும் பேட்ரியட்டிசம் அப்படின்றது உள்ளே வந்துருது சார். பாஜகவோட எல்லா பிரச்சாரம் மட்டும் நம்ம அதை பார்த்துருப்போம். நான் அரசியல் சாதியாக கேட்கல, உங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறேன். இப்போ ரெண்டு ஆப்ஷன் வருது சார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த தேசியவாதி, நாட்டுக்காகவே யோசிச்சுட்டு இருக்கவர், ஆனால் அவர் சிறந்த கல்வியாளர் கிடையாது. இன்னொரு பக்கம் பெஸ்ட் கல்வியாளர், ஆனால் நாட்டை பற்றி பெருசாக யோசிக்கிறவர் கிடையாது. இந்த ரெண்டு பேர்ல யாரை சூஸ் பண்ணுவீங்க?
மிகப்பெரிய கல்வியாளர் நடப்பு திங்க் பண்ணி தான் ஆகணும். இல்லை அவர் கல்வியாளர் இல்லையே, யாருக்கா அந்த கல்வி?
ரெண்டுமே ஒருத்தர்கிட்ட எல்லாரும் இருக்காதுல்ல சார்.
இல்லை, கல்வியாளர் மிகப்பெரிய கல்வியாளர்னு சொல்றீங்க இல்லையா?
எஸ்,
நான் BJP காரன் இல்லை, சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ஆ தெரியுது.
நான் BJP காரன் இல்லை, ஆனால் நான் மிகப்பெரிய தேசப்பட்டுள்ளவன். நான் BJP காரன் இல்லை, BJP மெம்பர்ஷிப் எனக்கு இல்லை. ஆனால் நான் மிகப்பெரிய தேசத்துக்காக என் உயிரே கொடுக்க ரெடியாக இருக்கேன். என் மனைவி, என்னுடைய டாக்டர் யாருமே தேவையில்லை.
ஆமாம், அதை பற்றி பேசினா நீங்கள் எமோஷன் ஆவீங்கன்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தேசத்துக்கு என் உயிரை மாய்க்க ரெடியாக இருக்கேன்.
ஏன்னா உங்களோட ஃப்ளாஷ்பேக் படிச்சிருந்தோம்.
இப்போ கூட என் தேசம் தேவைப்பட்டுச்சுன்னா, அதாவது ஒய்ஃபு குழந்தை யாருமே நான் சொல்கிறேன், என் தாய் தகப்பன் யாருமே, தாயை விட யாருங்க முதல்ல தேசம் தானேங்க. முதல்ல தாயே நம்ம கடவுள், பாரத மாதாவே தேசம் தானேங்க. ஸோ நீங்கள் சொன்ன கேள்விக்கு வர்றேன். மிகப்பெரிய கல்வியாளர் அவர் தேசப்பற்று இல்லாமல் கல்வியாளர் இருக்க முடியாது. அது இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிற விரும்புகிறேன். What is education? கல்வினா என்ன? கல்விங்கிறது நம்மளை நாமே ஷேப் பண்ணுறது இல்லை, நம்மளை ஷேப் பண்ணி நாட்டுக்கு அர்ப்பணிக்க தானே கல்வி.
நம்ம சார்ந்தவங்களையும் எடுத்துகிட்டு போகணும்.
எஸ், கல்விங்கிறது நான் மட்டும் பட்டம் படிச்சிடணும், நான் ஜாப் வாங்கிடணும், ஒன் லேக் சம்பாதிக்கணும், அது எஜுகேஷன் இல்லை.
ம்
அப்படிப்பட்ட எஜுகேஷன் தான் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேருந்து டூ தௌசண்ட் லெவன் வரைக்கும் கொடுத்த எஜுகேஷன்.
ஆனால் அந்த மைண்ட் செட் தான் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் கிட்ட நிறைய இருக்கணும்.
எஸ், எக்ஸாக்ட்லி. எனக்கு தேவை சர்டிஃபிகேட், நான் எனக்கு ஜாப் கிடைக்கிறது.
எஸ், அதெல்லாம் எஸ் அதெல்லாம் இந்த புதிய கல்விக் கொள்கையை மாற்றுமான்னு கேட்கு.
ஏன் மாறுது? கம்ப்ளீட்டாக மாற்றுது, கம்ப்ளீட்டாக மாற்றுது. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக நம்ம பேசுவோம். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் சொன்ன அந்த வார்த்தைக்கு திரும்ப ஆன்சர் கொடுத்தாகணும்.
ஆ சொல்லுங்கள் சார்.
கல்வியாளர் தேசப்பற்று, கல்வியாளர் இருக்காரு, ஆனால் தேசப்பற்று இல்லை. நான் திரும்ப சொல்கிறேன், எந்த கல்வியாளரும் அவன் கம்யூனிஸ்டகாரியாக இருக்கட்டும், அவன் மிகப்பெரிய கல்வியாளர் என்ன பண்ணுவான்? அவனுடைய thinking critical thinking, logical thinking, cognitive thinking spirit ஆனதுக்கப்புறம் அவன் தேசத்தை பற்றி தான் நினைப்பான். ஏன்னா கல்விங்கிறது தன்னை ஷேப் பண்ணி தன்னை உருவாக்குகின்ற ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டம் தேசத்தை நோக்கி தான் போகும். நான் சம்பாதிக்கிற ஒரு மூணு லட்ச ரூபா சம்பளம் தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் நாட்டுக்கு கொடுக்குறல டேக்ஸா, எனக்கு கிடைக்கிது டூ பாயிண்ட் செவன் லேக்ஸ் தானே கிடைக்குது எனக்கு என் சம்பளம். எல்லா ஜட்ஜஸ்க்கும் எல்லா ப்ரொஃபஸருக்கும் தானே போகுது. அப்போ என் தேசப்பற்றோட நான் உட்காந்துருக்கேன்.
ஒரு சின்ன நான் என் மார்க்கெட்டில் என்னுடைய நாலேஜ் தேவை இல்லையா? அப்புறம் அந்த அந்த என் நாலேஜ் நாட்டுக்கு எப்படி யூஸாக இருக்குது?
புரியுது சார், தெளிவாக புரியுது. அப்படின்னா அந்த சிஸ்டம் சரியில்லைன்னு சில பேர் சொல்லுவாங்கல்ல, சில பேர் யார் யார் சொன்னால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்,
அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் சிஸ்டம் இருக்குல்ல சார், இப்போ எக்ஸிஸ்டிங்கில் இது சரியா இருக்கா சரியா இல்லையா?
இந்த சிஸ்டத்தை வேகமாக மாற்றணும்.
அதாவது சரி இல்லை அப்போ
சரியில்லை. எப்படி கேட்டால் ஒரு பல எக்ஸாம் கொடுக்க முடியும், டைம் கம்மியில் ஒரு ஒரு எக்ஸாம் கொடுத்துறேன். ஸ்கூலுக்கு போ, காலேஜுக்கு போ, மனப்பாடம் பண்ணு, மார்க் வாங்கு, கோல்டு மெடல் வாங்கு, எக்ஸாமுக்கு போ, மனப்பாடம் பண்ணு, மார்க் வாங்கு, ஜாபுக்கு போ. இது என்னங்க சிஸ்டம்? இதில் நானும் வந்திருக்கேன் நானும் வந்திருக்கேன் நானும் வந்திருக்கேன்.
அதை தான் கேட்க வந்தேன். நீங்களும் கோல்டு மெடல் வாங்கியிருக்கீங்க.
ஆனால் எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கிடச்சிச்சு லயோலா காலேஜில். அதை மறக்க முடியாத கிஃப்ட். அது நியூ எஜுகேஷன் பாலிசியில் கொண்டாந்துருக்காங்க. அது எப்படி நீ லயோலா காலேஜ் இம்ப்ளிமெண்ட் பண்ணான்னு தெரில, ஆச்சரியமாக இருக்குது. அது காரணம் அட்டானமஸ் காலேஜ்னால. Loyola college is autonomous college. எப்படின்னு கேட்டால், சப்போஸ் நான் வந்து பிஏ எக்கனாமிக்ஸில் போகிறேன், நான் ஹிஸ்ட்ரியில் போய் சப்ஜெக்ட் எடுக்கணும், வொக்கேஷனல் எஜுகேஷன் போய் எடுக்கணும், சோஷியாலஜி போய் எடுக்கணும்னா, இதை தாங்க new education policy சொல்லுது, மல்டி டிசிப்ளின் அப்ரோச். அப்போ அந்த காலேஜ் அட்டானமஸ். ஏன் லயோலா காலேஜ் பெருசாக பேசுகிறாங்க? அங்கே போனால் உங்கள் லைஃப், உங்கள் பர்சனாலிட்டி ஷேப் பண்ணிடுறாங்க. நான் அங்கே தான் ரைட்டர் ஆகினேன், அங்கே தான் ரைட்டர் ஆகினேன். முதல் ஆர்டிக்கல் எழுதினேன் சைல்ட் லேபர், பாஸ்டன் யூனிவர்சிட்டி ஜேர்னலில். நானே ஒரு சைல்ட் லேபராக இருந்தேன், அதனால் அதனால சைல்ட் லேபராக இருந்து எழுதினேன். இப்போ ஸ்கூலுக்கு வந்ததுக்கப்புறம் சைல்டு அப்பா அம்மாவுக்கு போய் விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ணுவோம்ல, இல்லாட்டா அப்பா அடிப்பார்ல, அப்பா அடிச்சு நீ என்ன படிக்கிற, போய் விவசாயத்தை போய் பாருன்னு சொல்லுவார்ல. So it was a child labour.
அதாவது உண்மையான ராமசாமி இப்போ பார்க்குறவர் கிடையாது, கஷ்டப்பட்ட ராமசாமி ஒரு காலத்தில்.
இல்லை.
Okay,
So new education policy தானே சொல்லுது, மல்டி டிசிப்ளின் அப்ரோச். இது நான் இப்போ டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் போனேன், அங்கே என்னுடைய பர்சனாலிட்டி மாறிடுது, என்னால் காம்படிட்டிவ் எக்ஸாம் ஈஸியாக எழுத முடியுது. இப்போ பாருங்கள், இப்போ டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு அப்புறம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எல்லா எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் சேஞ்ச் ஆகுது. இப்போ நீங்கள் மனப்பாடம் பண்ணி பாஸ் பண்ண முடியாது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் முடியவே முடியாது. Thinking, analysis, critical thinking, logical thinking, இதான் new education policy சொல்லுது.
அதாவது சமயோஜிதமாக சிந்திச்சு அதை பதில் கொடுக்கறது பெரிய சேலஞ்ச் இல்லை.
எஸ் எஸ் ஆமாம்.
ஆப்டிடியூட்னு சொல்லிட்டு மொத்தமாக முடிச்சிருவாங்க தான். ஆப்டிடியூட் எக்ஸாம் எழுதுறதுக்கே பல பேர் பயந்துகிட்டு இருக்காங்க சார். ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும்னு ஆசை இருந்தாலும் அங்கே உள்ளே போக வர்றது காரணம் அதுதான் நிற்கிது.
காரணம் இப்போ new syllabus, new new syllabus மாற்றிட்டாங்க.
okay,
முதல்ல உள்ள ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் எப்படி தெரியுமா உங்களுக்கு? மனப்பாடம் பண்ணி பாஸ் பண்ணிடலாம். இப்போ அப்படி இல்லை. நீ ஒரு லெவன் இயர்ஸ் ஆச்சு.
இது மாற்றி எவ்வளோ வருஷம் சார் ஆகுது? ஓகே ஓகே, அதாவது பாஜக கவர்மெண்ட் வரதுக்கு முன்னாடியே,
இல்லை, பாஜக கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் எட்டு வருஷம்.
ஏன்னா வந்து அவங்க எட்டு வருஷம் ஆகுது, அதனால தான் கேட்டேன். ம்
அதுக்கு முன்னாடி வந்து ஒரு எத்திக்ஸ் பேப்பர் மட்டும் கொண்டு வந்தாங்க.
ஓகே ஓகே ஓகே
இவர் வந்து ஃபுல்லாக மாற்றிட்டார், இன்டர்வியூ சிஸ்டத்தை மாற்றிட்டாங்க. இப்போ இன்டர்வியூவில் அதுக்கு பேர் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்.
சார், இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபதுல ஃபுல்லாக ஃபைனல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மாநில வாரியாக அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இதை குலக்கல்வியோட மறுவடிவம் தான் இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்றது. இதைத்தான் மத்திய அரசு ஃபுல்லாக ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்ட்டு தமிழக களத்தில் அப்பயே குரல் பயங்கரமாக எழும்புச்சு சார். உண்மையிலேயே குலக்கல்வியை இந்த புதிய கல்விக் கொள்கை வலியுறுத்துதா?
இல்லை அது வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்கு எப்படிங்கிறத தெளிவாக விளக்கம் கொடுக்குறேன்.
சொல்லுங்க சார்.
ஃபர்ஸ்ட் சாப்டரில் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் தன்னுடைய டிகிரி மட்டும் சர்டிஃபிகேட் வாங்காமல் ஸ்கில்லை உருவாக்கணும்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சாப்டரில் ஸ்கில், தனித்திறன். ஸ்கில்லுங்கிற போது உங்கள் இஷ்டம்னு சொல்கிறாங்க. உங்கள் இஷ்டம், உனக்கு எது பிடிச்சிருக்கோ.
அந்த ஸ்கில்லுன்னா எதை பேஸ் பண்ணுறீங்க?
அவங்க கொடுக்குற கார்பெண்டிங், இல்லை மேசன், இல்லை கம்ப்யூட்டர் ஸ்கில், இல்லை கம்யூனிகேஷன் ஸ்கில்.
ஓகே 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 இது எல்லாமே ஸ்கூல் லெவல்லே சொல்கிறீங்க.
ஸ்கூலில் ஆரம்பிக்குது, ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே,
தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அட்டல் இன்னோவேஷன் மிஷன் சொல்லி பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஸ்கில்லுங்கிறது உன் இஷ்டம், இந்த ஸ்டூடெண்டுடைய இஷ்டம். உனக்கு எது பிடிச்சிருக்கு. இப்போ உங்கள் அப்பா வந்து கார்பெண்டரா, நீ கார்பெண்டர் கற்றுக்க.
அதாவது அப்பா பேஸ் பண்ணி நீங்கள் ஸ்கூலில் அதை சொல்லுவீங்க.
அப்பா இல்லை, உன் இஷ்டம், உன் இஷ்டம், மாணவர் இஷ்டம், மாணவிகள் இஷ்டம்.
ம்
உனக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது? என்ன கார்பெண்டர் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்பா கார்பெண்டர், உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. கம்ப்யூட்டர் இன்ட்ரெஸ்ட் இல்லை, இருக்குது, you become a computer specialist. அது ஸ்கில். இவங்க என்ன நினைக்கிறாங்க, உங்கள் அப்பா கார்பெண்டரு, நீ கார்பெண்டர் கற்றுக்கிறியான்னு கேட்டதுனால இது குளத்தில் கொண்டு வந்து ஜாதி அடிப்படையில் வரணும் சொல்லவே இல்லையே. education policy சொல்லவே இல்லையே. இது மாதிரி
அதாவது அவங்க என்ன ப்ளேம் பண்ணுறாங்கன்னா, அவங்க அதில்
இது பிளேம் இல்லை, இமேஜினேஷன். அவங்க இமேஜினே, நீ படி, படிச்சுட்டு சொல்லு, பேஜ் நம்பரை சொல்லு, பாராகிராஃபை சொல்லு.
அவங்க என்னன்னா அந்த வார்த்தை உள்ள வரல, ஆனால் BJP கவர்மெண்ட் இதை தான் பண்ணுறதா அடிச்சு சொல்கிறாங்க.
இந்த new education policy வந்து BJP யுடைய வேதாந்த சித்தாந்தம் இல்லை, இது நாட்டு சித்தாந்தம், நாட்டை உருவாக்குற சித்தாந்தம். BJP யுடைய சித்தாந்தம் இல்லை இது. B J P B J P party, but government வந்து BJP இல்லை. அது சித்தாந்தம், நாட்டு சித்தாந்தம். அது என்ன சொல்லுங்க கேட்டால், உனக்கு இன்ட்ரெஸ்ட் எதில் இருக்குது? இப்போ உங்கள் அப்பா வந்து மேசன், நீ மேசனானு ஆசைப்படுறியா? உனக்கு ஸ்கில் கொடுக்குறோம். உனக்கு
அதாவது முழுக்க முழுக்க மாணவர்களோட விருப்பம் தான்.
விருப்பம், ஸ்கில்லுங்கிறது மாணவர் விருப்பம்.
ம்
இல்லை எனக்கு இந்த மாதிரி விருப்பம் இல்லை, நான் சிவில் இன்ஜினியர் ஆகணும் விருப்பம் இல்லை, நான் வந்து எலக்ட்ரானிக் இன்ஜினியர் ஆக விரும்புகிறேன், ஓ இஷ்டம், இந்த உனக்கு ஸ்கில் கொடுக்குறோம்.
ஓகே, ஒரு தெளிவு கேட்குறேன் சார்.
ஆ
இப்போது நான் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக படிக்கிற பையன்தான்.
ஜாதி அடிப்படையில் education policy இல்லை, மத அடிப்படையில் education policy இல்லை.
இல்லை, அதைத்தான் அவங்க ப்ளேம் பண்ணுறது. அங்கே எதுவுமே கொடுக்கலப்பா, ஆனால் அதை தான் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க.
அது நீ உன் இமேஜினேஷன், உங்கள் இமேஜின் எங்க லாலையும் பாலிசிலையும் இமேஜின் எப்படி பண்ண முடியும்? இமேஜின் பண்ணவே முடியாதே.
ஓகே ஓகே, பேப்பரில் கா பேப்பரில் காட்டுன்றீங்க.
இல்லை இருந்தால் சொல்லுங்க. எஸ் சொல்லுங்க.
ஓகே, பார்க்கலாம் சார். ஏன்னா வீடியோ பல பேரும் பார்ப்பாங்க, எதிர்கருத்து இருக்கவங்க கண்டிப்பாக பேப்பரை கொண்டு வருவாங்க.
எஸ் கண்டிப்பாக சொல்லுங்க.
பார்க்கலாம் சார்.
ஆ நானே ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் எழுதுறேன், நானே எழுதுறேன்.
சார், அடுத்த முக்கியமான ஒரு விஷயம், நீங்களே எழுதுவீங்க.
ஜாதி அடி ஜாதிங்கிறது எங்க எந்த ஆர்எஸ்எஸ்லையும் இல்லை, BJP இல்லைங்க.
ஓகே, இந்த வா ஓகே மக்களே, ஒரு நீதிபதியே ஓப்பனாக சொல்கிறாரு பேப்பரை கொடுங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
கொடுத்தீங்கன்னா உங்கள் பேப்பர் அவரே ஃபார்வர்ட் பண்ணுறாரு சொல்கிறாரு பிரைம் மினிஸ்டருக்கு.
கண்டிப்பா. ஆ கண்டிப்பா.
வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஓகே சார், இந்த new education policy அப்படின்றது கிட்டத்தட்ட இதோட முதல் மலர்ச்சியை பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவங்களோட பீரியடில் தான்.
ஆமாம்,
என்னோட நினைவு சரியாக இருக்கும் பட்சத்தில் நைன்டீன் சிக்ஸ்டி எயிட் அந்த வருஷம் தான் முத முறையாக இந்தியாவில் புதிய கல்விக் கொள்கை ஒன்று கொண்டு வராங்க.
சிக்ஸ்டி எயிட். ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறமா எப்போ அதை சேஞ்ச் பண்ணுறாங்கன்னா நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் ராஜீவ்காந்தி அவர்கள் டைமில் அதை சேஞ்ச் பண்ணுறாங்க.
ராஜீவ்காந்தி. கரெக்ட். ஆமாம்
அதுக்கப்புறமா நைன்டீன் நைன்டி டூவில் நரசிம்ம ராவ் அவர்கள் பிரதமராக இருந்தப்ப சேஞ்ச் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்
அது என்னன்னா எயிட்டி சிக்ஸில் என்ன சேஞ்ச் பண்ணாங்களோ அதுலேருந்து அமெண்ட்மெண்ட் மட்டும் தான் இதில் பண்ண முடிஞ்சது. புதுசாக ஒரு கல்விக் கொள்கையை கொண்டு வரல யார்? நரசிம்மராவ் அவர்களோட ஆட்சி காலத்தில்.
ஆமாம்.
கரெக்டாக சார்? Okay, super. நீங்கள் கொண்டு வந்திருக்க இந்த கல்விக் கொள்கை இருக்குல்ல, இவங்க மூணு பேரால முடியாத விஷயத்தை நீங்கள் எது இதில் சாத்தியப்படுத்திருக்கீங்க?
Thank you so much. அருமையான கேள்வி. இந்திரா காந்தி கொண்டு வந்தது காம்ப்ரிஹென்சிவ் பாலிசி இல்லை. இந்திரா காந்தி கொண்டு வந்தது overview policy. What is overview policy?
மேற்பார்வை மட்டும் ஃபுல்லாக. ம்.
ஆ எஜுகேஷனில் கொஞ்சம், ஹையர் எஜுகேஷனில் கொஞ்சம், அந்த மாதிரி முதல் முயற்சி.
ஆனால் முதல் முயற்சி அது. ம் ம்
அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி கொண்டு வந்தது வந்து education policy இல்லை, அது டிஜிட்டல் எஜுகேஷன் கொண்டு வந்தார். முதல் முதல் டிஜிட்டல் ஐடியா கொண்டு கொண்டாந்தார் ராஜீவ்காந்தி.
அதாவது அப்டேட் ஆகிறோம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி.
எஸ், அவர் காம்ப்ரிஹென்சிவ் பாலிசி கொண்டு வரல.
ஓகே
Narasimha Rao mixed with overview of Indira Gandhi and Rajiv Gandhi, அதை அப்டேட் பண்ண கொண்டு வந்தார், அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தார். இங்கே கூட மோடிஜி ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்தது comprehensive policy. What is comprehensive policy? ஒரு மாணவரை, ஒரு மாணவியை ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் கொண்டு வர முடியும். தயவுசெய்து கவனமாக கேளுங்க, கவனமாக படிங்க. ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட், ஒரு மனிதரை ஒரு மனிதனாக உருவாக்கி நாட்டுக்கு சொத்தாக்க முடியும், நாட்டுக்கு ப்ராப்பர்ட்டி ஆக்க முடியும். Holistic development. Page number thirteen, para number six, தனி சாப்டர் இருக்குது, ஏர்லி சைல்ட்ஹுட் கேர் எஜுகேஷன். ஒரு குழந்தையை கேர் பண்ணி எப்படி எஜுகேஷன் கொடுத்து அந்த குழந்தையை ஒரு ஹோலிஸ்டிக் ஒரு மெம்பர் ஆக்கி நாட்டை சொத்தாக கொடுக்குறது. நல்லா யோசிச்சு பாருங்கள். பேரண்ட்ஸ் நம்மகிட்ட ஸ்பெண்ட் பண்ணுற டைம் ரொம்ப கம்மி. எஜுகேஷன் தான் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக. நீங்கள் எல்லாம் பெரிய பெரிய பணக்காரன் இருக்கலாம், எல்லாம் அழிஞ்சு போயிடும். அழியாத சொத்து என்ன? எஜுகேஷன். அந்த எஜுகேஷனை ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் கொண்டு வராங்க, personality.
Okay, இது இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போகலாம் சார்.
Ah
ஏன்னா நம்ம ஸ்டேஜில் இதை பேசிடலாம். கல்வி நாட்டை உயர்த்தும், வல்லரசா மாற்றுவோன்னு. அது இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக விளக்குங்க. இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்ற ஒன்று இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சுன்னா, நான் ஒரு குழந்தை சார், என் வாழ்க்கை எப்படி மேலே போகும், என்னோட சேர்ந்து எப்படி இந்தியா மேலே போகும்?
five plus three plus three plus four, five years ஃபுல்லாக ஃபவுண்டேஷன். ஃபவுண்டேஷன் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? No book, activity based, leadership based, interest based, passion based, game based.
அதாவது இந்தந்த சப்ஜெக்ட்னு இருக்காது,
இல்லை, புக்கே இல்லைங்க.
நீ விருப்பப்பட்டா படிக்கலாம்.
இவ்வளோ பெரிய புக்கை வச்சுக்கிட்டு தோலை தூக்கி போட்டுக்கிட்டு தோல் பட்டை வச்சு நானும் கஷ்டப்பட்டிருக்கோம். அப்பா அம்மா அடிக்கிறது, ஸ்கூல் வாத்தியார் அடிக்கிறத விட இந்த புக்கை தூக்கிட்டு போகிறது அடி எங்கள் வாழ்க்கையில். இப்போ அதெல்லாம் இல்லையே. அந்த ஃபைவ் இயர்ஸ் ஃபவுண்டேஷன் என்ன மாதிரி ஃபவுண்டேஷன் பாருங்கள். நம்ம நார்மலாக குழந்தைகள், நான் படிக்கும் போது நீங்கள் படிக்கணும் பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் ஒரு சின்ன விஷயத்துக்கு அடம் பிடிப்பாங்க. ஒரு ஒரு கோயில் திருவிழா போகிறோம், ஒரு மிட்டாய் வாங்கணும். ஏன் என் காலத்தோட எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ அம்மாட்ட அடம் பிடிப்போம், அப்பாட்ட அடம் பிடிப்போம் இல்லையா? அடம் பிடிக்க என்ன பண்ணுவோம்? அழுவோம், அப்புறம் அடிப்பாங்க, திரும்ப அழுவோம், கிடைக்காது, தூங்கிடுவோம். அது வந்து இமோஷனல் குவாஷன்ட், இமோஷனல் மைண்ட். நமக்கு காக்னிட்டிவ் மைண்ட் இல்லை, லாஜிக்கல் மைண்டு எதுவுமே இல்லை. அப்பா அம்மாட்ட பணம்ல உனக்கு எப்படா முட்டாய் கிடைக்கும் அப்படின்னு திங்க் பண்ணுறோமா நம்ம? இப்போ திங்க் பண்ணாமல் அந்த ஸ்கூல் சில்ட்ரன் ஏன் தெரியுமா? அரித்மேட்டிக் கொண்டு வராங்க, ஜியோமெட்ரிக் கொண்டு வராங்க, லாஜிக்கல் ரீசனிங் கொண்டு வராங்க. எப்படி ரீசனிங்? படிப்பு இல்லை, ஆக்டிவிட்டீஸில், கேம்ஸில் அவனை திங்க் பண்ண வைக்கிறாங்க.
ஓகே, இது ப்ராக்டிக்கலாக இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க, எனக்கு விளக்குங்க. இப்போ நான் நீங்கள் சொல்கிற அந்த ஃபவுண்டேஷனில் இருக்கேன் சார் குழந்தையா. இப்போ என்ன ஸ்கூலில் போய் விட்டீங்கன்னா நான் அழுது ஸ்கூலுக்கு போய் சேர்றது பெரிய விஷயம். பேரண்ட்ஸ் விட்டு பிரிய மாட்டேன், அதுவே பெரிய டாஸ்க். நான் போயிட்டேன், குழந்தைன்னா விளையாட்டு புத்தி இருக்க தான் செய்யும்.
அந்த விளையாட்டு கொடுக்குறாங்க.
நான் போயிட்டு ஆ அதை தான் விளையாடுவேன்னு சொல்கிறேன், ஒரு நாள் ஃபுல்லாக நான் அதை தான் பண்ணுவேன்றேன்.
எஸ், அப்போ அந்த விளையாடுறாங்க பார்த்தீங்களா?
அப்படியே ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங் ஆகும்
அந்த கேம்ஸ்லேயே லாஜிக்கல் இருக்குல்ல, அந்த மாதிரி கேம்ஸ் கொடுக்குறாங்க.
அதுலேயே. ஓகே ஓகே, ஏன்னா
கேம்ஸில் லாஜிக்கல் ஆக்டிவிட்டி ஆக்டிவிட்டீஸ்னால் என்ன? ரெண்டு குழந்தை சேர்ந்து விளையாடுறது, விளையாடும்போது சண்டை போடுவாங்க. அப்போ அவங்க நீ ஏன் சண்டை போடுற, இவங்களுக்குள்ள ஆக்டிவிட்டீஸ், அந்த ஆக்டிவிட்டீஸை ஷேப் பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
அதாவது சக மனுஷங்க கூட எப்படி பழகணுன்றத குழந்தை பருவத்தில் ஃபுல்லாக சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கணும். இதுதான்.
அதனால சொன்னேன், new education policy கொண்டு வரும்போது ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் கொடுக்குறாங்க.
ஓகே,
அந்த ஃபைவ் இயர்ஸ் ஃபவுண்டேஷன், அந்த ஃபவுண்டேஷனில் எஜுகேஷன் உங்கள் கொஷின் மைண்ட் ஆகுது, காக்னிட்டிவ் மைண்ட் ஆகுது, லாஜிக்கல் மைண்ட் ஆகுது. What is education? நெஹ்ருலேருந்து லாஸ்ட்டு மன்மோகன் சிங் வரைக்கும் டெஃபினேஷன் என்ன தெரியுமா? Who can read and write, அவன் தான் லிட்ரேட். இப்போ new education policy read, write, interpret, அவன் தான் literate person. What is interpretation? Interpretation logical thinking தேவை, அரித்மெட்டிக் திங்கிங் தேவை, டிசிஷன் மேக்கிங் திங்கிங் தேவை. அது எப்படி உருவாக்க முடியும்? ஃபவுண்டேஷன், காய் நகர்த்துறது, ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறது, கேம் நடத்துறது.
ஏன்னா இதில் ஒரு விஷயம் தெளிவாக புரியுது. இப்போ நம்ம வயசுக்கு வந்துட்டு ஒரு லாங்குவேஜை கற்றுக்கணும்னு சொன்னால் கற்றுக்க மாட்டோம், கஷ்டம். ஆனால் குழந்தைங்க இருக்கும் போதே அவங்ககிட்ட பேச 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 அது அவங்க ஈஸியாக ஃப்ளூவெண்ட்டாக வரும்.
லாங்குவேஜ் இஷ்யூ பெரிய இஷ்யூ, அதை கண்டிப்பாக பேசுறீங்க. அது தனி தனி ஸ்லாட் போட்டு கொடுத்து பேசினாரு. ஏன்னா அவ்வளோ கேவலமாக தமிழ்நாட்டில் மந்திரிகள் பேசுகிறாங்க, அவ்வளோ கேவலமாக மக்கள் ரெப்ரசன்டேட்டிவ் பேசுகிறாங்க. ஏங்க new education policy என்ன சொல்ல தெரியுமா? நீ ஹிந்து கற்றுக்குன்னு எங்கே சொல்லுது? Page number thirteen para number seven கிளியராக சொல்லுது. ஓ இஷ்டம், நீ எந்த மொழியிலும் கற்றுக்க, ஆனால் உன் தமிழ் மொழியை கற்றுக்குன்னு சொல்லுது.
ஆனால் அதே புதிய கல்விக் கொள்கையில தான் சமஸ்கிருதமும் உள்ள வருது. ஆனால் ஆப்ஷன்னு சொல்லிடுவீங்க அதை.
அந்த அது அப்போ சம
ம் அதே இடத்துல தமிழை போட்டு தமிழை போட்டு ஆப்ஷன் சொல்ல முடியுமா?
அதை நீ தமிழ் கண்டிப்பாக கற்றுக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல. நீங்கள் தமிழ் ஒழுங்காக கற்றுக்கிறாட்னா இங்கிலீஷ் படிக்க முடியுமா?
தாய்மொழி முடியாது.
முடியாது. சமஸ்கிருதம் படிக்க முடியுமா? முடியாது. ஹிந்தி படிக்க முடியுமா? முடியாது.
இங்கே குழப்பமே என்னன்னா சார், அதில் ஆப்ஷன் சொல்லிட்டு நீங்கள் வேற எந்த லாங்குவேஜ்னாலும் கொடுத்துருக்கலாம், அதர் லாங்குவேஜ் இந்தியன் லாங்குவேஜ் கொடுத்துருக்கலாம். ஆனால் சான்ஸ்கிரிட்ன்ற வார்த்தை உள்ளே வந்துச்சுல்ல சார், அதுதான் இடிக்குது. அதுதான் ஏன்னு கேட்குறேன்.
ஸோ அது இல்லாட்டி நீ வேறு லாங்குவேஜ் கற்றுக்க. Sanskrit is one of the options.
Okay okay
See, Sanskrit is the language of all.
okay
Prakriti, Sanskrit, Tamil, language of all.
Okay.
Sanskrit is not a alien language, earliest language like Prakriti, Sanskrit, Tamil, earliest language.
உங்களோட பிஸி ஷெடியூலையும் எங்களுக்கு டைம் கொடுத்தவங்களுக்கு மிக்க நன்றி sir.
Thank you, thank you so much. Thank you.